Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சுடிதார் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். மீஷோவில் வாங்கியிருக்க இந்த ரெண்டரை மீட்டர் இது பார்த்திங்கன்னா காட்டன். அடுத்தது நம்ம லேஸ் வாங்கியிருக்கோம். இதை வச்சு எப்படி கட்டிங் பண்ண போகிறோம் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம சுடிதார் பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு நான் சுடிதார் கட்டிங் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நிறைய கமெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா டவுட்ஸ் வந்திருக்கு, எப்படி வந்து அளவு சுடிதாரை வச்சு கட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு லைவ்லேயே நான் எப்படி கட் பண்ணுறேன்றதை காட்டுறேன். இதில் டவுட் வரும்போது நீங்கள் கொஸ்டின் கேளுங்க. வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். இதுதான் நமக்கு மீஷோவில் வாங்கியிருக்கிற சுடிதார். இது பார்த்திங்கன்னா நல்லா pure cotton. Most of the time நான் வந்து மீஷோவில் தான் வாங்குவேன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே இருக்கும். ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க எல்லோரும் அப்படின்னும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ப்ரமோஷன் வீடியோலாம் எதுவுமே கிடையாது. இதுவரையும் நான் ப்ரமோஷன் வீடியோ எதுவுமே பண்ணதில்லை. இதை மாதிரி நீங்கள் துணியை எடுத்துக்கோங்க. சுடிதார் அளவு சுடிதார் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. லேஸ் இன்றைக்கி நான் இதை மாதிரி ஒரு மிரர் ஒர்க் இருக்கா மாதிரி லேஸ், இதுவும் பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் கிடைக்கிது. ஒன் தேர்ட்டி ருபீஸ் நமக்கு இதில் ஒரு எயிட்டு மீட் எயிட் மீட்டர் வரையும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். எயிட் மீட்டர் கிடைக்குது. ஒரு சாரீக்கு வைக்கலாம், அடுத்தது ஒரு ப்ளவுஸு ஒரு சுடிதார் அது மாதிரி வைக்கலான் இருந்தாங்க. குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் நெக்குக்கு டிசைன் பண்ண போகிறேன். அதே மாதிரி இன்னொரு ப்ராடக்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு. கடைசியில் பார்த்தா இது மீஷோ ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாம் மோஸ்ட்லி அங்கே தான். ஏன்னா நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா கடை கடையாக தேட முடியாது, அதுக்காக தான். இது பார்த்திங்கன்னா எங்கேயும் அவ்வளோவா நம்ம கடையில் எங்கே கிடைக்குது அப்படின்ட்டு தேடுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் இது மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நிறைய கிடைக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா சுடிதாருக்கு ஒரு நெக்கு. இதை வச்சு நம்ம நெக் அப்படியே டிசைன் வச்சு தைச்சிட்டோம்னா அழகாக இருக்கும். இது ஒரு பீஸ் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு கிடைக்குது. இப்போ நாலு பீஸ் எடுக்கிறோன்னும் போது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் கட் பண்ண போகிற சுடிதார் மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் காட்டன் மெட்டீரியல். இது வந்து ரெண்டரை மீட்டர் நமக்கு முந்நூற்றி எப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாயும் கிடைக்குது. இதுவும் ஒரு நூற்றி ஐம்பது அந்த மாதிரி ரேட்டில் கிடைக்குது. இது ஒரு நாலு பீஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பார்க்குற இந்த நெக் டிசைனும் அழகாக இருக்குது. அடுத்தது இந்த டிசைன், இதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது.
அடுத்தது இந்த டிசைன், இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தபடி இந்த டிசைன். ஸோ ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையில் இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. சுடிதார் நீங்கள் தைக்கிறீங்கன்னும் பொழுது கண்டிப்பாக இதை மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் வச்சு தைச்சிங்கன்னா தான் ரொம்ப நமக்கு ரிச்சாக இருக்கும். நார்மலாக சும்மா தைச்சோன்னா அந்தளவுக்கு கிராண்ட் லுக்கு கிடைக்காது. ஸோ இன்றைக்கி நான் இந்த அளவு சுடிதார் தான் எடுத்திருக்கேன். இதன்படி நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இடையில ஏன்னா டவுட் வரும்போது மறக்காமல் கேளுங்க. ரெண்டரை மீட்டரில் நமக்கு இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு மீட்ரு எடுத்து வச்சுருக்கேன். அரை மீட்ரு பார்த்திங்கன்னா இது கைக்காக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே பெருசாக இருக்குது, லென்த்து நல்லா நீட் அதிகமாக இருக்குது. இது கைக்கு நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஃபுல் ஹேண்ட் கை வச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம தைக்க எடுத்து வச்சுருக்க துணியை இதை மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மீட்டரை இது மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. இதை மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மடித்த பக்கம், இது மடிப்பு பக்கம். இந்த மடிப்பு பக்கம்தான் நம்ம அளவு சுடிதாரை மடிக்கிற பக்கம் வைக்கணும். இது மடிப்பு பக்கம், இது பார்த்திங்கன்னா ஓப்பன் பக்கம். இதுதான் ஓப்பன் பக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நெக்குக்காக இதை மாதிரி வச்சு தைச்சோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிராண்ட் லுக்கு கிடைக்கும். இப்போ நார்மலாக இதை மாதிரி சுடிதார் தைச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்காது. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து இதை மாதிரி வச்சு தைச்சி பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஏன்னா லேஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னா ஃபைனலாக முடிக்கும்போது இதை மாதிரி இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கார்னர் கொண்டு வந்துட்டு இப்படி முடிச்சிங்கன்னும்போது இன்னுமே பார்த்திங்கன்னா சுடிதார் செம கிராண்டாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ கட் பண்ணுறதா பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம்ல, இந்த இடத்துல நம்ம அளவு சுடிதாராக வச்சுக்கலாம். டூ தௌசண்டில் தான் பார்த்திங்கன்னா நான் யூடியூப் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில், டூ தௌசண்ட்றனே டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எல்லாம் லாக்டவுன் டைமில் டைம் பாஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ண துவங்கினாங்க. ஏன்னா அந்த டைமில் டைம் பாஸ் ஆகலைன்னுட்டு ஸ்டார்ட் பண்ண யூடியூபர்ஸ் தான் ரொம்பவே ஜாஸ்தி. அதை மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் நான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து இது மாதிரி டெய்லரிங் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு டெய்லர் டீச்சர், டிடிசின்னுவாங்க, டெக்னிக்கல் டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸ். அதை முடித்ததால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்.
ப்ரைவேட்டாக வச்சு. ஸோ அதனால தான் ஆஃப்டர் அந்த லாக்டவுன் அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய வரல. அந்த டைமில் சரி டைம் பாஸ் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய கிளாஸஸ்லாம் போட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் வெளியில் ஜனங்க எப்படா லாக்டவுன் முடியும், வெளியில் ஊர் சுற்றலாம் அப்படின்னு கிளம்புற டைமில் தான் நானும் பார்த்திங்கன்னா நிறைய ஊர் சுற்ற கிளம்புனேன். அதை மாதிரி கிளம்பும்போது தான் நிறைய ட்ராவல் விலாகும் பண்ண ஆரம்பித்தேன். சரி, நம்ம கட்டிங்க்கு வருவோம். ஸோ இந்த சுடிதார் இப்படி மடித்து போட்டிருக்கீங்கல்ல, இந்த துணியும் மடித்து போட்டிருக்கு. ரெண்டையும் கரெக்டாக வைக்கணும். இது வெளியில் போகக்கூடாது, உள்ளேயும் வரக்கூடாது. ரெண்டும் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஈவனாக இருக்கணும். அதுதான் முக்கியமானது. இப்போ வச்சாச்சா நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி மார்க்கரில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, உங்கள் நெக்கு அளவு எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நெக்கு இடத்துல ஒன்று, இந்த ஷோல்டர் இடத்துல ஒன்று, ரெண்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தபடி இந்த அக்கல் முடியுது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு மார்க்கு, அதிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி அதில் ஒரு மார்க்கு, இந்த ஸ்டிச்சு விழுந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு வெளியில் தள்ளி அப்படியே அந்த ஷேப் மாதிரியே வரையணும். அவ்வளோதான். இப்போ அங்கே நெக்கு கிட்ட கட் பண்ணணும். அடுத்தது இந்த ஷோல்டர் கிட்ட கட் பண்ணணும். ஷோல்டர் கிட்ட கட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு அந்த ஷோல்டர்லேருந்து நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸோ இந்த மேலேருந்து ஷோல்டர்லேருந்து வர ஒரு பாயிண்ட்டு, அக்குலேருந்து ஒரு பாயிண்ட்டு, இந்த இடம் மீட் பண்ணுது பாருங்கள். அந்த இடத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு போல் உள்ளே ஒரு சின்ன டாட் வச்சுக்கோங்க. அந்த டாட் கிட்ட தான் ஒரு நிலா மாதிரி நம்ம போடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சைடை கட் பண்ணிட்டோன்னா சுடிதார் கட்டிங் சூப்பராக முடிஞ்சிடும். சுடிதார் இப்போ நம்ம கட் பண்ணுறோம் தைக்கிறோம் என்பது ரொம்பவே ஈஸியான விஷயந்தான். சில பேர் இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒன்றும் கஷ்டமான ஒரு விஷயமே கிடையாது.
நான் சும்மா சுடிதார் கற்றுக்கிறதுக்காக மட்டும்தான் கிளாஸ்க்கு போனேன். அதுக்கப்புறம் அந்த மேடம் சொன்னாங்க, இவ்வளோ கற்றுக்கிட்டீங்களே அப்படியே ஒரு டிப்ளமா முடிங்கன்னாங்க. அப்புறம் டிப்ளமா முடித்தோன்னே ஒரு டீச்சர் ட்ரைனிங் முடிங்கன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த ஒரு உத்வேகம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக ஆரம்பித்தேன். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ஃப்ரீ டைமில் இருக்கீங்கன்னும் போது எதனா ஒன்று கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். அது கண்டிப்பாக எதனா ஒரு டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு உதவியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த அக்கல் பகுதி எடுத்தாச்சு. இந்த பகுதி நம்ம கட் பண்ண போகிறோன்னும் போது ஃப்ரண்ட்டுக்கு உங்கள் சுடிதாரில் எவ்வளோ இருக்கோ அதை மாதிரி ஃப்ரண்ட் அளவு எடுத்துக்கோங்க. பேக் அளவு எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எனக்கு இது மேலேருந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு போல் வருது. அது பேக்கில் பார்த்திங்கன்னா நமக்கு நான் ஒரு அரை இன்ச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ பேக்கு எனக்கு ரொம்ப க்ளோஸ் வைக்கிறதால ஆஃப் இன்ச்சு. இந்த ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு ஆழம் வைக்கிறதால இந்த இடம் ஒரு நாலு நாலரை இன்ச்சு போல் வரும். ஸோ இந்த அளவு நீங்கள் அளந்துக்கோங்க. இப்போ நான் இதை நெக்கு கட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிசைன் நான் வைக்க போகிறேன்னும் போது நம்ம வந்து இதை கட் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். சைடில் இருக்க இந்த சைடு ஓப்பனையும் அப்படியே கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமில் கற்றுக்கிறோன் போது எது எப்போ யூஸ் ஆகுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்காக தான் இந்த டெய்லரிங்கை வந்து நீங்கள் வீட்லேயும் க வீட்லேயே இருந்தே கற்றுக்கலாம். ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரையும் என்னென்ன கலைகள் உங்களால் கற்றுக்க முடியுமோ அதை கற்றுக்கோங்க. இப்போ இந்த பேக்கு இதை எடுத்து நம்ம அப்படியே வச்சிடலாம். இதுதான் நமக்கு ஃப்ரண்ட்டு. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஈஸி மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது. இன்னும் நம்ம மேக்ஸ் எல்லாம் போட்டு பர்ஃபெக்டாக செஸ்ட் பை ஃபோர் அப்புறம் ஷோல்டர் அதெல்லாம் டிவைட் பண்ணி போட்டு அதுவும் பார்த்திங்கன்னா இன்னும் டீப்பாக போகும். ஸோ நம்ம சிம்பிளாக ஃபஸ்ட்டு வீட்டில் கற்றுக்கிறோன்னும் போது நம்ம அளவு சுடிதாரை வச்சு கற்றுக்கிட்டாவே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம நெக்கோ எதுவுமே கட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த சுடிதாரை வந்து வைக்க போகிறோம், இந்த சுடிதார் டிசைன் வந்து வைக்க போகிறோம். அதனால் இது வந்து நல்ல பக்கம். எப்பயுமே நம்ம நல்ல பக்கத்து பக்கம் வைக்கக்கூடாது. இப்படி திருப்பிட்டு இதை மாதிரி கெட்ட பக்கம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம போடுற பக்கம் டார்க்காக இருக்கிறது நல்ல பக்கம்னுவாங்க, போடாத பக்கத்தை பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கிறது அப்படி இதை கெட்ட பக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ புரியறதுக்காக இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா கெட்ட பக்கம். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ மீஷோவில் நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த டிசைனை கரெக்டாக இப்படி வச்சுட்டு இந்த இப்படி நம்ம திருப்பும்போது நமக்கு ஃப்ரண்ட்டு வந்து அழகாக தெரியணும். அப்போ இந்த ஃப்ரண்ட்டு வந்து இப்படி திருப்பி போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம இப்படி திருப்பும்போது இப்படி சுருள் சுடிதார் இப்படி திருப்பும்போது பார்த்திங்கன்னா தெரியும், அழகாக இப்படி ஃப்ரண்ட்டு வந்துடும். அதனால் நம்ம இந்த பேக்கில் வைக்கும் பொழுது டிசைன் இருக்க நல்ல பக்கத்தை இப்படி மூடனா மாதிரி வச்சுட்டு இந்த ஓரங்களில் அழகாக இப்படி தைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கெட்ட பக்கம் பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும், நல்ல பக்கம் அழகாக சுடிதாரில் தெரியும். இதுதான் உங்களுக்கு சிம்பிளான மெத்தடு. ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டரை கட் பண்ணியிருக்கோம், சைடு கட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டு மட்டும் முடிச்சுட்டு இந்த இடத்துல வச்சு நம்ம கட் பண்ணும்போது இதை நம்ம வைக்கிறதுக்கு முன்னே ரெண்டு விஷயம் யோசிக்கணும். இந்த ஷோல்டர் பகுதி இருக்குது பாருங்கள், இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா இங்கே ஒரு சென்டர் பாயிண்ட்டு கிடைக்கும். சென்டர் பாயிண்டில் இப்படி ஒரு மார்க் வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் பேக்கில் ரெண்டு சைட்லையுமே மார்க் வைக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை மாதிரி மார்க் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு இந்த சென்டர் பாயிண்ட் இதுதான். எதுக்கு இந்த சென்டர் பாயிண்ட்டு சொல்கிறேன்னா, எப்பயுமே சென்டர் பாயிண்ட் இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம வச்சு தைக்க போகிற பாருங்கள். இந்த டிசைன் பேட்ச் ஒர்க் பண்ணும்போது கூட அப்படி தான். இது இந்த இப்போ டிசைனாக கிடைக்கிது, இப்படி வைக்கிறோம். அப்படி இல்லைன்னும் பொழுது நீங்கள் இதோட பேண்ட்டு துணின்னு ஒன்று கொடுப்பாங்க நீங்கள் சுடிதார் எடுக்கும்போது, அதை இதை மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி அதையும் இதை மாதிரி பேட்ச் ஒர்க் வச்சு தைக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சுடிதாரோட சென்டர் பாயிண்ட்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த டிசைனோட சென்டர் பார்ட்டு எடுக்கணும். இப்படி மடிச்சிங்கன்னா, இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா எங்கே மடியுதோ இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. அந்த சென்டர் பாயிண்டில் ஜஸ்ட் இப்படி ஒரு கோடு, பேக்லேயும் ஒரு கோடு, அவ்வளோதான். இப்போ இந்த சென்டரும் இந்த சென்டரும் நம்ம ஒன்றா வச்சுட்டு ஒன்றா வச்சுட்டு நல்லா பா வைக்கும்போது யோசிச்சுக்கோங்க. இந்த சமிக்கி நல்ல டிசைன்லாம் முன்னாடி இருக்கணும். அப்போ தான் தைச்சிட்டு திருப்பும் பொழுது அது பார்த்திங்கன்னா முன்னாடி வரும். இதை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிசைனோட சென்டர், சுடிதாரோட சென்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும், இந்த ஷோல்டரில் இந்த ஷோல்டரில் ஒரு குண்டூசி ஒன்று சொருவிக்கோங்க. அப்போ தான் இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நகராமல் இருக்கும். இந்த ரவுண்டில் இப்படி தைச்சிட்டு அப்புறம் நம்ம அதை திருப்பிட்டு இதை மடித்து இப்படி தைக்கணும். அவ்வளோதான். இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவை வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். ஸோ இதை நான் எப்படி மிஷினில் வச்சு தைச்சிட்டு பேக்கில் திருப்பிட்டு இந்த லேஸ் இருக்குது பாருங்கள், இதை ஃபைனலாக இந்த இடத்துல இதை மாதிரி அழகாக வச்சு டெக்கரேட் பண்ணுறோம். இதுதான் பார்த்திங்கன்னா சுடிதார் கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். ஏன்னா ஒன்று எனக்கு இது எடுக்கும் பொழுது இது ஒரு முந்நூறுரூபா முந்நூற்றி இருபது ஆகும், இது ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஆகும். இதில் நம்ம எடுக்க போகிற பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா பீஸ் எடுப்போம். டோட்டலாக ஒரு முந்நூற்றம்பது ரூபாலே பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறுரூபா சுடிதார் எப்படி ரிச்சாக இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக சுடிதாரை கொண்டு வந்துடுவோம். ஸோ நீங்கள் சுடிதார் தைக்கிறீங்கன்னும் போது இதை மாதிரி லேஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அது மிரர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா செட் ஆகும். இதை மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் சுடிதார் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். Not only churidar, இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோன்னும் போது அதுவும் அப்படி தான். ஸோ இப்போ நம்ம கழுத்தை தைச்சிட்டு இதை திருப்பிட்டு இதை எடுத்து எப்படி தைக்கிறோம் இதை தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அடுத்த லைவை பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு லைவில் நம்ம இந்த சுடிதார் தைக்கிறத கண்டினியூ பண்ணுவோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு லைவில் சந்திக்கலாம். பாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது விஜய் தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். குக்கர் விசில் வந்துடுது, நான் போயிட்டு சாதம் ஆஃப் பண்ணுறேன். பாய்.